السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من تعلم القرآن وعلم. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகுக. சலாமும் சாந்தியும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை அடிபிறழாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஅன்கள், தபா தாபிஅன்கள், அவுலியாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், குறிப்பாக உலக மக்கள் அனைவர்கள் மீதும் இறையருள் நிறைவாக என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்குரிய இஸ்லாமிய அன்பு சொந்தங்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்படியாக அரபி இலக்கணத்தை அந்நஹ்வுல் வாதிஹ் என்ற அரபி இலக்கண புத்தகத்தின் வாயிலாக படித்து வருகின்றோம். இந்த சிறு முயற்சியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருந்திக் கொள்வானாக. அதே நேரத்தில் இந்த முயற்சியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலக மக்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, இதற்கு முந்தைய காணொளியில் அல் ஜும்லத்துல் முஃபிதா என்ற பாடத்தினுடைய உதாரணத்தை படித்தோம். அதை தொடர்ந்து அது தொடர்ந்து வந்த ஆய்வை நாம் மேற்கொண்டோம். அதை தொடர்ந்து அல் ஜும்லத்துல் முஃபிதா என்ற பாடத்தினுடைய சட்டங்கள் இன்ஷா அல்லாஹ் தற்போது அதை நாம் பார்க்க இருக்கின்றோம். நாம் பாடம் நடத்த நடத்த இன்ஷா அல்லாஹ் அனைவர்களும் குறிப்பு எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், வெறுமனே வீடியோவை பார்த்துவிட்டு சென்றாலும் ஆடியோவை கேட்டுவிட்டு சென்றாலும் எந்த பயனும் இல்லை. நம்மால் முடிந்தவரை இன்ஷா அல்லாஹ் பயிற்சி செய்ய வேண்டும். பயிற்சி நாம் எந்த அளவுக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்குத்தான் நமக்கு எந்த விஷயத்திலுமே எந்த ஒரு செயலிலுமே இம்ப்ரூவ்மெண்ட், அந்த செயலை நாம் முன்னோக்கி முன்னோக்கி செல்ல முடியும் அந்த செயலில். எனவே பயிற்சி செய்து பழகுங்கள். நாம் நடத்தக்கூடிய ஒவ்வொரு பாடத்தையும் ஒவ்வொரு தலைப்புகளையும் இன்ஷா அல்லாஹ்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் கவாயித். அல் கவாயித் என்று சொன்னால் சட்டங்கள். அல் கவாயித் என்பதனுடைய முஃப்ரத் ஒருமை என்ன என்று சொன்னால் காயிதா. காயிதா என்பது ஒருமை, சிங்குலர். கவாயித் என்பது பன்மை, ப்ளூரல். அத்தர்கீபுல்லதி யுஃபீது ஃபாயிதத்தன் தாம்மத்தன் யுசம்மா ஜும்லத்தன் முஃபீதத்தன். அத்தர்கீப் என்று சொன்னால் இணைப்பு என்றும் சொல்லலாம், அமைப்பு என்றும் சொல்லலாம். அத்தர்கீபுல்லதி யுஃபீது ஃபாயிதத்தன் தாம்மத்தன், இணைப்பு என்பதாகிறது. யுஃபீது பயனுள்ளதாக இருக்கும், ஃபாயிதத்தன் தாம்மத்தன் இணைப்பு என்பது முழுமையான பயன் பயனுள்ளதாக இருக்கும். யுசம்மா சொல்லப்படும், பெயரிடப்படும், ஜும்லத்தன் முஃபீதத்தன் இந்த இணைப்பு என்பது பயன் தரக்கூடியது, முழுமையான பயன் தரக்கூடியது. அந்த அதற்கு பெயரிடப்படும், அதற்கு சொல்லப்படும் பயனுள்ள வாக்கியம் என்று சொல்லப்படும். ஜும்லத்தன் முஃபீதத்தன் என்று சொல்லப்படும். வையுசம்மா மேலும் சொல்லப்படும், ஐதன் கலாமன் மேலும் பேச்சு என்றும் சொல்லப்படும். அத்தர்கீபுல்லதி யுஃபீது ஃபாயிதத்தன் தாம்மத்தன். அத்தர்கீபுல்லதி இணைப்பு என்பது யுஃபீது பயன் தரக்கூடியது, பயனுள்ளதாக இருக்கும், ஃபாயிதத்தன் தாம்மத்தன் முழுமையான பயனை தரக்கூடியது இணைப்பு என்பது. யுசம்மா அதற்கு சொல்லப்படும், ஜும்லதன் முஃபீததன் பயனுள்ள வாக்கியம் என்று சொல்லப்படும். வைசம்மா ஐதன் கலாமன் அதற்கு பேச்சு என்றும் சொல்லப்படும். இரண்டாவது காயிதா அல் ஜும்லத்துல் முஃபீதத்து பயனுள்ள வாக்கியம் என்பது கது ததரக்கபு மின் கலிமத்தைனி பயனுள்ள வாக்கியம் சில நேரங்களில் இரண்டு வார்த்தைகளால் அமைக்கப்படும், இணைக்கப்படும். வகது ததரக்கபு மின் அக்சர மேலும் சில நேரங்களில் அதைவிட அதிகமான வார்த்தைகளிலிருந்து அமைக்கப்படும், இணைக்கப்படும். வகுல்லு கலிமத்தின் ஃபீஹா அவற்றிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு கலிமாக்களும் துஅத்து கணக்கிடப்படும், ஜுஸ்அம் மின்ஹா ஒவ்வொரு பாகமாக கணக்கிடப்படும். அதாவது இங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம பயனுள்ள வாக்கியம் நம்ம பேசுவதற்கு இரண்டு வார்த்தைகள் அவசியம் என்று முன் முந்தைய காணொலியில் படித்தோம். அதுதான் இங்கே சொல்றாங்க. நம்ம பேசுவதற்கு இரண்டு வார்த்தைகள் தேவை. அதே நேரத்தில் சில நேரங்களில் அதை விட அதிகமான வார்த்தை தேவை. குல்லு கலிமத்தின் ஃபீஹா துஅத்து ஜுஸ்அம் மின்ஹா. அந்த இணைப்பிலே, அந்த அமைப்பிலே இரண்டு வார்த்தைகளையும் இருந்தாலும் சரி, மூன்று வார்த்தைகளையும் இருந்தாலும் சரி, அந்த இணைப்பில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் அந்த வாக்கியத்தில் உள்ள ஒவ்வொரு பாகமாக கணக்கிடப்படுகிறது என்பதாக சொல்றாங்க. அடுத்து அதை தொடர்ந்து தம்ரீனாத். தம்ரீனாத் என்று சொன்னால் பயிற்சிகள், தம்ரீன் என்று சொன்னால் பயிற்சி. வார்த்தைகளை கவனமாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். தம்ரீனாத் என்று சொன்னால் பயிற்சிகள், தம்ரீன் என்று சொன்னால் பயிற்சி. இக்ரஇல் அம்சிலத்த ஸாபிகத வபையின் அததல் கலிமாத்தி ஃபீ குல்லி மிசாலின். இக்ர என்று சொன்னால் படி, அல் அம்சிலத்த ஸாபிகத, அல் அம்சிலா என்று சொன்னால் உதாரணங்கள், அஸ்ஸாபிகா என்று சொன்னால் முன் சென்றது, முன் சென்ற உதாரணங்களை படி. இக்ரஇல் அம்சிலத்த ஸாபிகத, முன் சென்ற உதாரணங்களை படி. ஒபையின் மேலும் தெளிவுபடுத்து. அததல் கலிமாத்தி, அதது என்று சொன்னால் எண்ணிக்கை, கலிமாத்தி என்று சொன்னால் வார்த்தைகள், வார்த்தைகளுடைய எண்ணிக்கையை தெளிவுபடுத்து. ஃபி குல்லி மிசாலின், ஒவ்வொரு உதாரணத்திலும் உள்ள வார்த்தைகளுடைய எண்ணிக்கையை தெளிவுபடுத்து. ஃபி என்று சொன்னால் ஆங்கிலத்திலே இன் என்று சொல்வோம். குல்லி என்று சொன்னால் அனைத்தும், ஆல்வேஸ் என்பதாக சொல்வோம். மிசாலின், குல்லி மிசாலின் என்று சொன்னால் ஒவ்வொரு உதாரணத்திலும் உள்ள வார்த்தைகளுடைய எண்ணிக்கையை தெளிவுபடுத்து. அதாவது இக்ரஇல் அம்சிலத்த சாபிகத்த, முன் சென்ற உதாரணங்களை படி. ஓ பையின் அதல் கலிமாத்தி ஃபி குல்லி மிசாலின், மேலும் தெளிவுபடுத்து ஒவ்வொரு உதாரணத்தில் உள்ள வார்த்தைகளின் எண்ணிக்கையை தெளிவுபடுத்து.
முதலாவது உதாரணம், அல் புஸ்தானு ஜமீலுன். அல் புஸ்தானு ஜமீலுன். இதுல இரண்டு வார்த்தைகள் உள்ளது. அஷ்-ஷம்சு தாலிஅத்துன். இதுல இரண்டு வார்த்தைகள் உள்ளது. ஷம்ம அலியுன் வர்தத்தன். ஷம்ம என்பது ஒரு வார்த்தை, அலி என்பது ஒரு வார்த்தை, வர்தத்தன் என்பது ஒரு வார்த்தை. இதுல மூன்று வார்த்தைகள் உள்ளது. நான்காவது உதாரணம், கத்தஃப முஹம்மதுன் ஜஹரத்தன். இதுலையும் மூன்று வார்த்தைகள் உள்ளது. யஐஷு சமக்கு ஃபில் மாஇ. யஐஷு ஒரு வார்த்தை, அஸ் சமக்கு ஒரு வார்த்தை, ஃபீ ஒரு வார்த்தை, அல் மாஇ என்பது ஒரு வார்த்தை. இதில் மொத்தம் நான்கு வார்த்தைகள் உள்ளது. அன்பிற்குரியவர்களே, ஆறாவது உதாரணம், யக்சுரு நஹீலு ஃபி மிஸ்ர. யக்சுரு ஒரு வார்த்தை, அன் நஹீலு ஒரு வார்த்தை, ஃபி ஒரு வார்த்தை, மிஸ்ர என்பது ஒரு வார்த்தை. மொத்தம் இவற்றிலே நான்கு வார்த்தைகள் உள்ளது. இவ்வாறு நாம் பயிற்சி செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் தொடர்படியாக அரபி பாடத்தை படித்து வருகின்றோம். இந்த காணொளியின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த முயற்சியை பொருந்திக் கொள்வானாக. மக்கள் அனைவருக்கும் இதை பயனுள்ளதாக ஆக்கி வைப்பானாக. அன்பிற்குரியவர்களே, பயிற்சி செய்து வாருங்கள். வெறுமனே காணொளியை பார்த்துவிட்டு செல்வது மட்டும் நம்முடைய நோக்கம் அல்ல. இந்த பயிற்சியை கொண்டு குர்ஆனை நாம் அரபி மொழியிலே விளங்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதை கருத்தில் கொண்டுதான் இந்த அரபி பாடத்தை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வளமான வாழ்வையும் வளமான அறிவையும் மார்க்க அறிவையும் உலக அறிவையும் உலக மக்கள் அனைவருக்கும் தருவானாக. அதே நேரத்தில் நாம் அனைவரும் ஐவேளை தொழுகக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. எல்லா சூழ்நிலையிலையும் அல்லாஹுவை அஞ்சியே வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்குவானாக. மரண வேளையில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.